ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்மளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கோம் ரோகிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் அது வெளியவே வராது போல இருக்குது. இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு, அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதுவும் சீக்கிரமே நடந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்க, இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேரை தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் போய்கிட்டு இருந்தது. அதாவது முத்து குடிக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டாரு. அப்போ நம்ம மீனா கொடுக்க முடியாது, நீங்க மட்டும் இன்னைக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேரும் இப்போ அந்த கான்வர்சேஷன் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா இந்த விஷயத்தை தான் சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபாரின்லாம் என்னால் போக முடியாது மீனா, உன்னை அப்பாவை பிரிஞ்சுக்கிட்டுலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கேள்வி கேட்க இவங்க ஒரு பதில் சொல்ல, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மீனாவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, ரைட் இன்னைக்கு இவர் குடிக்க போறார் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் குடிச்சிட்டு வரட்டும் அவருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களோட ஃப்ரெண்டுகிட்ட சொல்றாங்க. அப்போ அங்க இருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனா இப்படியே விடாத மீனா, இன்னைக்கு மட்டும் குடிச்சிட்டு வந்தா நீ நிச்சயமா சண்டை போட்டுரு, ஏன்னா ஒரு தடவை இப்படி பர்மிஷன் கேட்டு நாங்க கொடுத்துட்டு இப்போ எந்த நிலைமையில இருக்கோம் அப்படின்னு சொல்லி உனக்கே தெரியும், அதனால நாங்க சொல்றதை கேளு. இந்த முறை அவர் வந்து வாய்ப்பு கேட்டாரு, குடிக்க வந்து சான்ஸ் கேட்டார் அப்படின்னா கண்டிப்பா நீ கொடுக்க கூடாது, கொடுத்த அப்படின்னா இதே ஒரு பழக்கமா போயிடும், கேட்டா விட மாட்டேன்னு சொல்ல மாட்டால, நம்ம கேட்டே குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கேட்டே குடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வரும்போது உன்னால தான் நான் குடிகாரனானே, அன்னைக்கு மட்டும் நீ குடிக்காத அப்படின்னு சொல்லியிருந்த அப்படின்னா நான் கண்டிப்பா குடிச்சிருக்க மாட்டேன், நீ பர்மிஷன் கொடுக்க போய் தான் நான் குடிச்சேன் அப்படின்னு சொல்லி பழியெல்லாம் நம்ம மேல தூக்கி போட்டுருவாங்க. ஏதோ எல்லா தப்புக்கும் நம்ம தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க மாத்தி விட்டுருவாங்க. ஸோ அதனால நான் சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனாவோட கூட வேலை பார்க்குறவங்களாம் அட்வைஸ் பண்ண மீனாவும் சொல்றாங்க அதே விஷயத்தை தான், ரைட்டுக்கு அன்னைக்கு மட்டும் குடிச்சிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பாருங்க என்னோட முகத்தை இன்னொரு முகத்தை அவங்க பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவும் சொல்றாங்க. இந்த பக்கம் அப்படியே நம்ம முத்துவை கட் பண்ணீங்கன்னா முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து ஏ என்னோட பொண்டாட்டி பர்மிஷன் கொடுத்துட்டாடா, இன்னைக்கு பார்ட்டி ரெடி அப்படின்ற மாதிரி ரொம்ப உற்சாகமாக கத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் செல்வத்துக்கு வந்து சந்தேகம் இருக்குது. ஏன்னா மீனா எப்பயுமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றது செல்வத்துக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ செல்வம் வந்து முத்துக்கிட்ட மறுபடியும் கேட்குறாரு, டே இங்க பாரு, உண்மையிலே தங்கச்சி அப்படி சொல்லிச்சா? ஏன்னா தங்கச்சியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி செல்வம் கேட்க, ஆனால் அதற்கு முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்டா, ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி மழுப்புறாரு. செல்வம் மறுபடியும் கேட்குறாரு, டேய் உண்மையை சொல்றா அப்படின்ற மாதிரி கேட்க, அதான் தெரியுதுல பர்மிஷன் கொடுக்கலன்னு போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃப்ரெண்டு பாவம் இன்னைக்கு ஒரு நாள் அவனுக்காக, ஏன்னா இதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு தான் நம்ம மீட் பண்ண போறோம், ஸோ அதனால இன்னைக்கு ஒரு நாள் அவனுக்காக இந்த விஷயத்த பண்ணா தப்பில்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது, நான் குடிக்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்ட்டியை ரெடி பண்ணிட்டாரு. ஸோ எல்லாரும் சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்க சியர்ஸ் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணீங்கன்னா மனோஜ் அண்ட் ரோஹிணி அவங்க ரெண்டு பேரும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு ரோஹிணி வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக பாயிண்ட் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்ரூமுக்குள்ளே போக மனோஜ் வந்து வெளியே நின்றுக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலை அவங்க எடுக்கிறாரு. மனோஜ் எடுத்து யார் நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இந்த மாதிரி பெருங்களத்தூர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம், எப்பயுமே அஞ்சாந்தேதியே வாடகை கொடுத்துருவாங்க, ஆனால் இன்னும் வாடகை போட்டு விடலை ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம மனோஜ் இருந்துக்கிட்டு என்ன வாடகை, யார்கிட்ட வாடகை கொடுக்கணும், நீங்கள் ஒரு ராங் நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்க, யார் நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்க, இது ரோஹிணியோட நம்பர் தானே அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆமாம் ரோஹிணியோட நம்பர் தான், நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஏங்க நீங்கள் யாருங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, ஸோ மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க. ஆனால் ஃபைனலாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே பாருங்க வாடகை இன்னும் கொடுக்கல, ரோஹிணி கிட்ட சொல்லி கொஞ்சம் சீக்கிரம் வாடகை கொடுக்க சொல்லுங்க, ஸோ எனக்கு லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ஸோ மனோஜுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, என்ன இது இவ எதையுமே நம்ம கிட்ட வந்து சொல்ல மாட்டேங்கிறான், என்னாச்சு இப்போ என்ன புதுசாக வாடகை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்குறாரு, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி மனோஜுக்கு தோணுது. ஸோ அதனால மனோஜ் வந்து இந்த விஷயத்தை ரோஹிணிகிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வர வர்ற வரைக்கும் வாசல்லே காத்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் ரோஹிணி வர்றாங்க. ரோஹிணி வந்தோடனே, ரோஹிணி நீ யாருக்காவது பணம் தரணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்ன பணம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, யாரோ ஒருத்தன் கால் பண்ணா உன்னோட பேர் தான் சொன்னா, நீ வந்து வாடகை இன்னும் கொடுக்காம இருக்கியாமே, வாடகை எப்போ கொடுப்ப அப்படின்ற மாதிரி கேட்குறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ரோஹிணி கேட்குறாங்க, எனக்கு வந்து ஃபோனை நீ எதுக்கு மனோஜ் எடுத்த, அது வந்து வேற விஷயம், நீ எதற்காக ஃபோன் எடுத்த அப்படின்ற மாதிரி மனோஜ் கிட்ட ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஸோ மனோஜுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன ரோஹிணி நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எந்த விஷயத்தையும் என்கிட்ட வந்து நீ சொல்ல மாட்டேங்கிற, நீ வந்து எல்லா விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைக்கிற, இப்போ கூட பாரு நீ வந்து எதற்காக அங்கே வீட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் கேட்டால் நீ அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிற, ஸோ நீ எல்லா விஷயத்தையும் என்கிட்ட மறைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாரு. அப்போ ரோஹிணி வந்து என்னோட ஃபோனை எடுத்தது முதல் தப்பு, நான் வந்து என்ன விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு நீ கேட்கணும் அப்படின்னா என்கிட்ட நேரடியாக கேளு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வந்து நேரடியாக கேட்கணும் அப்படின்னா நீ என்ன விஷயம் பண்ணுற அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, ஒவ்வொன்றா அது அதுவாக தான் தெரிய வருது, ஸோ இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நீ மறைச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு பின்னாடி என்னென்ன ரகசியங்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, இப்போ உனக்கு நான் யாருக்கு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியணும், அவ்வளோதானே, என்னோட ஃப்ரெண்டு பெருங்களத்தூரில் இருக்கா, ஸோ அவளுக்காக தான் நான் வாடகை கொடுக்குறேன், அவளுக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது, ஒரு மூணு மாதம் நான் வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவள் என்னைக்கா இருந்தாலும் வேலைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துப்பா, ஸோ அதை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்ல, இது நீ என்கிட்ட சொல்லிட்டு செய்ய வேண்டியதானே, இப்போ யாரோ ஒரு ஆள் ஃபோன் பண்ணி சொல்ல போய் தானே எனக்கு தெரியுது, இந்த விஷயத்தை நீ ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்டு அதுக்கு ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம மனோஜ். அப்போ ரோஹிணி வந்து என்கிட்ட சாரி சொல்லி எதற்காக நீ ஃபோன் எடுத்த அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, மனோஜ் இருந்துக்கிட்டு நீ தான் என்கிட்ட சாரி சொல்லணும், நீ தான் என்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை மறைச்சிருக்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ ரெண்டு பேருக்கு இடையில பயங்கர வாக்குவாதம் போய்கிட்டு இருக்குது. முத்துவும் பார்த்தீங்கன்னா குடிச்சிருக்கல என் பக்கத்தில் படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மீனா வந்து மாடைக்கு அடிச்சு பற்றிட்டாங்க. அதே மாதிரி இப்போ மனோஜும் வந்து சண்டை போட்டுட்டு அவரும் கிளம்பி போயிட்டாரு. ஸோ ரெண்டு பேரும் மாடிக்கு போயிட்டாங்க. அடுத்து யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமாங்க, நீங்கள் எதிர்பார்த்ததான் ரவி.
ரவி வந்து ஃபோனை எடுக்கலை, அது ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருந்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரவிக்கும் அங்கே ஒரு பஞ்சாயத்து, நீ எதற்காக என் ஃபோனை எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லி சுருதி நம்ம ரவி கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் சுருதி, நான் தான் மீட்டிங்கில் இருந்தேன்னு சொல்கிறேன்ல அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, நீ மீட்டிங்கில் இருந்ததெல்லாம் ஓகே, நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை, ஆனால் நீ உன்னோட டைமை தாண்டி நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது உன்னை யாரும் தேட மாட்டாங்களா? ஏன் கட்டின பொண்டாட்டி நான் வீட்டில் தானே இருக்கேன், நான் நீ எங்கே போயிருக்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை தேட மாட்டேனா? அப்போ நான் உன்னை தேடுனேன் அப்படின்னா நீ எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பதில் சொல்லணும் இல்லையா? ஸோ இல்லை அப்படின்னா ஒரு மெசேஜாவது நீ பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் நீ ரெண்டுமே செய்யலை அப்படின்ற மாதிரி இவங்க சண்டை போட, என்ன நீ வந்து என்ன சந்தேகப்படுறியா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஸோ இவங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அது ஒரு பஞ்சாயத்து தனியாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ சுருதிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கணும் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது மீட்டிங் முடிச்சுட்டு கால் பண்ணியிருக்கணும். இந்த விஷயத்தில் சுருதி மேலே எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா இவரை காணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காணும் அப்படின்னு சொல்லி தேடும்போது அவர் வந்து பொறுப்பாக என்ன பண்ணியிருந்திருக்கணும், ஒன்று சொன்ன மாதிரி டெக்ஸ்ட் போட்டிருந்திருக்கணும். அப்படி இல்லையா மேம் ஒரு நிமிஷம் நான் வந்து வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, திடீர்னு வந்து பல முறை கால் பண்ணுறாங்க அப்படின்னா எதுவும் எமர்ஜென்சியாக இருக்க போது நான் ஒரு கால் அட்டன் பண்ணி சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா இது வந்து அவரோட டைமே கிடையாது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கம்பெனியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போகும்போது தான் பேசணும் அப்படின்னு முடிவெடுத்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. அழகாக இந்த விஷயத்த சொல்லி அவர் வந்து பர்மிஷனே கூட கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யலை. ஸோ அதுக்கு பதில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் பாட்டுக்கு பார்ப்போம் சுருதி தானே என்ன பண்ணிடுவா அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுதாங்க இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. அது அந்த விஷயத்தை சொல்லி தான் நம்ம சுருதியும் சண்டை போடுறாங்க. நீ ஏன் இப்படி பண்ணுற, எதற்காக இப்படி வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி தான் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் ஃபோனை எடுக்கலை அப்படின்றத கேட்கவே இல்லை. அதை எடுத்துட்டேன், ஓகே அட்டன் பண்ணிட்டா லேட் ஆகும், ஓகே அதை நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேட்டு தான் சண்டை போடுறாங்க. ஸோ இப்போ மூணு பேருக்கும் இடையிலையும் பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. இப்போ மூணு பேரும் மேலே மாடியில் படுக்கிறதுக்காக போயிட்டாங்க. ரவியும் போயிட்டாரு, அதே மாதிரி நம்ம முத்து அண்டு மனோஜ் இவங்க மூணு பேர் இப்போ மாடியில் தான் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதை பற்றி டிஸ்கஷன் பண்ண போகிறாங்க? கல்யாணமே முடிக்காமல் இருந்திருக்கலாம், இப்போ கல்யாணம் முடிச்சதுனால நமக்கு எவ்வளோ சிக்கல் எவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி அதை பற்றின ஒரு டாக் போய்கிட்டு இருக்குது. அப்போ ரவி சொல்கிறாரு, நம்ம ஃபேச்சுலராகவே இருந்திருக்கலாம், நமக்கு தேவையில்லாத வேலை கல்யாணம் அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளோ சிக்கல் இருக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காமல் கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. வேற சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. வளவலா குலகுலா அப்படின்னு சொல்லி தான் போய்கிட்டு இருந்தது. நானும் சரி சில விஷயங்கள் மாற்றி நடக்கும், ரோகிணி மாற்ற மாதிரி, ஏன்னா அங்கிட்டு ஒரு டாக் பண டாக் வந்து போய்கிட்டு இருக்குது அப்படின்றதுனால ஸோ சில விஷயங்கள் வந்து சேஞ்சஸாக நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட நடக்கலை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டே இல்லை, ஒரு என்ன சொல்ல ஒரு சண்டை மட்டும்தான் நடந்தது. மூணு பேருக்கு இடையில ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இந்த மாதிரி தான் நடந்ததே தவிர விஜயா கூட இந்த ஃப்ரேம்லையும் காட்டலாம். அப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முழுக்க முழுக்க போச்சு. ஸோ கிட்டத்தட்ட போரிங்காக தான் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி எபிசோட் உண்மையிலே இவ்வளோ நாள் பார்த்த எபிசோடே ரொம்பவே ஒரு போரிங்கான ஒரு எபிசோட் அப்படின்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு தான் டைமிங் வந்து இருபது நிமிஷம் போனதுதான் மிச்சம். அதை தாண்டி சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் கூட நடக்கலை. சரிங்க, இப்போ இவங்க மூணு பேரும் வந்து டீல் பேசுகிறாங்க, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம், இந்த பிரச்சனையை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை எதுக்காக ரோஹிணி வெளியே துரத்துனா அப்படின்னு கேட்கும்போது இவ முதல்ல தப்பு பண்ணுவாளாம், ஆனால் சாரி மட்டும் நம்ம சொல்லணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படி என்னடா பார்லர்மா தப்பு பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, யாரோ ஒரு ஆள் அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் ஒரு இடத்துல வந்து தங்க வச்சிருக்கா. அப்போது அவளை வந்து நான் வந்து எதுக்காக நீங்கள் இங்கே யாரை தங்க வச்சிருக்க, எதுக்காக அந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்தே அப்படின்னு நான் கேட்கும்போது அப்போ அவள் சொல்கிறா, நீ வந்து என்னோட ஃபோனை எதுக்கு எடுத்து அட்டன் பண்ணி பேசின, அதுக்காக நீ என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு இந்த விஷயம் வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ரோஹிணி அங்கே யார் வீடு எடுத்து தங்க வச்சிருக்கா, அப்போ ரோஹிணியோட ஃப்ரெண்ட் அப்படின்னா அங்கே ஒருத்தி இருக்கா, அது யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட மைண்டுக்குள்ளே ஒரு ஃபிக்ஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி ரவி கிட்ட வந்து முத்து கேட்குறாரு, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, ஃபோன் அட்டன் பண்ண எடுக்கலை, ஸோ கால் பண்ணிக்கிட்டே இருந்தா அங்கிட்டு பார்த்தா பாஸ் முறைக்கிறாங்க, இங்கிட்டு பார்த்தா இவ திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் சைலண்டில் போட்டேன் அதை ஃபோனை எடுக்கலை அப்படின்னு சொல்லி தான் அவள் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இவ சொல்ல, ஸோ முத்துவோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கேட்க, ஒன்றும் கிடையாதுடா, இன்னைக்கு தண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா நான் அதையும் மீறி தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டேன், அதை ஒரு பெரிய பிரச்சனையாக சொல்லி எதுக்காக நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்காக என் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்போ இவர் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத நம்ம ரவி சொல்றாரு. டே அண்ணி பண்ணது சரிதான்டா, ஏன் அப்படின்னா உன்னை குடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும், உன்னை வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ அதையும் மீறி குடிச்சிட்டு வந்திருக்க அப்படின்றதுனால உன் கூட சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் என்னோட நிலைமையை பாரு, ஃபோனை எடுக்கல, ஜஸ்ட் ஒரு ஃபோனை எடுக்கல, ஒரு மெசேஜ் பண்ணல அப்படின்றதுக்காக என் கூட சண்டை போடுறா அப்படின்ற மாதிரி இவர் அவரோட வேதனையை சொல்ல, அங்க மனோஜ் ஏண்டா டே நீ யாரும் ஃபோனை எடுக்கல அப்படின்னு சொல்லிக்காக சண்டை, நான் ஃபோனை ஏன் எடுத்தேன் அப்படின்றதுக்காக என் கூட சண்டை போடுறாடா, உங்க ரெண்டு பேர்த்த விட என்னோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குடா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி அவரோட வேதனையை வந்து எல்லாருக்கிட்டையும் குமரிக்கிட்டு இருக்காரு. ஸோ மூணு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தை மட்டும்தான் இன்னைக்கு ராத்திரி முழுக்க பேசியிருந்தாங்க. எங்கிட்ட கிச்சனில் வந்து நம்ம மீனா அவங்க வந்து ரொம்பவே அப்செட்டாக கோவமா முத்து இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பில் சரி ரைட்டு ஒரு டீ அடிப்போம் அப்படின்னு சொல்லி டீ போட்டுக்கிட்டு இருக்கும்போது வழக்கம் போல் நம்ம சுருதி வந்துட்டாங்க அண்டு ரோஹிணி அவங்க வந்துட்டாங்க. என்னங்க நீங்கள் இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேரும் எங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அவர் வெளியே போயிட்டார் வெளியே போயிட்டார். அப்போ மூணு பேரும் பிளான் பண்ணி வெளியே போயிட்டாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செய்யக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க மூணு பேர் ஒரு மீட்டிங்கை போட்டாங்க. இவங்க மூணு பேர் என்ன மீட்டிங் போட்டு பேசுகிறாங்க அப்படின்னா, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, கொஞ்சமாவது இவங்க மாறுவாங்களா இல்லை திருந்துவாங்களா, ஏன்னா இவங்க மூணு பேரும் அப்படி தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் யார் போட்ட சண்டை சரியான சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா போட்ட சண்டை அண்ட் நம்ம சுருதி போட்ட சண்டை. இவங்க ரெண்டு பேரும் போட்ட சண்டையில் ஒரு நியாயம் இருக்குது, ஒரு காரணம் இருக்குது, அண்ட் அதற்கு அதற்கப்புறம் அவங்க மேலே ஒரு பாசம் இருக்குது. ஸோ இதுதான் அவங்களோட பிரச்சனையும். இப்போ ரவியை காணும் அப்படின்னு சொல்லி அவங்க தேடுறாங்க அப்படின்னா அதில் ஒரு ரீசன் இருக்குது, ஒரு வந்து அக்கறை இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இதில் ரோஹிணி போட்ட சண்டை எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு சண்டை. ஏன்னா அவங்க போட்டதுக்கான அங்கே ரீசனே கிடையாது, காரணமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்க மேலே உள்ள தப்பை மறைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம மனோஜ் மேலே, பாவம் மனோஜுக்கு வந்து ஏன் இவ சண்டை போடுறா, எதுக்கு சண்டை போடுறா அப்படின்னு அவருக்கு தெரியாது. ஸோ அதையும் தாண்டி நம்ம ரோஹிணி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேலே எந்த தப்பும் வந்துடக்கூடாது, அவங்க மேலே எந்த ஒரு பழியும் விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி இவங்களுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ மனோஜ் கிட்ட போய் நான் என்னோட பேரண்ட்ஸையும் என்னோட பையனையும் தான் தங்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சொன்னால் மாட்டிக்கிடுவாங்க. அதனால இவங்க வந்து பொய் சொல்லி இவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக சில திட்டலா பித்தலாட்டங்கள் பண்ணி தான் அந்த விஷயத்தை வந்து மறைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ரவியோட மனைவியான சுருதியும் நம்ம முத்துவோட மனைவியான மீனாவும் சண்டை போட்டது மிக்க மிக சரி. ஸோ அதை தாண்டி வேற யாருக்குமே வந்து அந்த இடத்துல முன்னுரிமை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணினா ஒரு பக்கா ப்ராட் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ ரோஹிணி மேலே முழுக்க முழுக்க தவறு இருக்குது, ரோஹிணிக்கு தண்டனை கிடைக்கணும். ஆனால் மீனா முத்து அப்படி கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு நியாயமான ஒரு காரணம் இருக்குது. அவர் தப்பு பண்ணியிருக்காரு, சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க தப்பை மறைக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. நாளைக்கான எபிசோடில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரவியோட ஹோட்டல் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மீட்டிங்கே நடந்தது. மறுபடியும் அந்த ஃபங்க்ஷன் தான் நடக்க போகுது. பொங்கல் செலிப்ரேஷன், பொங்கலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ தான் செலிப்ரேஷனுக்கே வந்திருக்கிறாங்க. இனி அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இப்போ பொங்கல் செலிப்ரேஷன் அதுக்காட்டி தான் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒவ்வொருகளும் ஜோடியாக கலந்துக்கிறாங்க. வெளியே நம்ம ஹோட்டலுக்கு வர ஜோடியாக தான் கப்பிள்ஸ் தான் கலந்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போய்கிட்டு இருந்தது. ஆனால் அதே மீறி இப்போ கப்பிள்ஸ் யாரும் வரல. நம்ம ரவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சுருதி, அதுக்கப்புறம் மனோஜ், ரோஹிணி, மீனா, முத்து, அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு செல்வம். ஸோ இவங்க தான் அந்த ஹோட்டலோட கஸ்டமராங்க. வேறு யாருமே கிடைக்கல. இந்த நாலு பேர் அஞ்சு பேரை தான் திரும்ப திரும்ப காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிக்கு உள்ளே இழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வெளியிருந்து வந்தவங்கள யாரும் ஜெயிக்க மாட்டாங்க, நம்ம முத்து மீனா தான் ஜெயிப்பாங்க. இவங்க ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக காம்படிஷன் வைக்கிறாங்களா, இல்லை அவங்கள ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக காம்படிஷன் வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. எந்த காம்படிஷன் நடந்தாலும் இவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சமாவது மாற்றி அவங்களுக்கு கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் காம்படிஷன் வந்து நல்லா ரொம்ப போரிங் இல்லாமல், ஏன்னா இவங்க நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருது, அதுதான் பிரச்சனையமோ. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு போட்டியாவது ஒரு காம்படிஷனாவது பயங்கரமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் அது கூட ரொம்ப சப்பையாக முடியுது. எல்லாமே ரொம்ப சப்பையாக தான் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, சில மாற்றங்கள் வருது அப்படின்றது. முழுக்க முழுக்க அடுத்த எபிசோடும் போரிங்காக தான் போக போகுது. ஏன்னா அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. இந்த பண்டிகை அண்ட் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன், அந்த விழா போட்டியெல்லாம் நடக்குது இல்லையா, ஓட்ட போட்டி, ரன் போட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூ லேசையும் செப்பல் லேசையும், அதாவது ஒருத்தர் ஒருத்தர் காலை வந்து கெட்டிட்டு ரெண்டு பேரும் ஜோடியாக அப்படியே வாக் போகிறது. இதில் யார் ஜெயிக்கிறாங்க, ஒன்று போல் வாக் பண்ணால் நிச்சயமாக ஜெயிச்சிடலாம், அதான் காம்படிஷன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன்னான ஜாலியான ஒரு என்டர்டைன்மெண்ட் மட்டும் தான் கிடைக்க போகுது. அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி பற்றின விஷயங்கள் தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாள் தான் கடந்து போய்கிட்டு இருக்குதே தவிர ரோகிணி பற்றின விஷயங்கள் கொஞ்சம் கூட வெளியே வர்ற மாதிரியே தெரியல. ரோகிணியும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு தப்பிக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவங்க பண்ணுற எல்லா விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட மாற்ற மாதிரியே தெரியலையே. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோகிணி எல்லா விஷயத்துலையும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன விஷயத்துல கூட மாட்ட மாட்டேங்கிறாங்க. நம்மளோட எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்குது. இவங்க எப்படா மாட்டுவாங்க, மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா, அதையாவது தயவு செஞ்சு சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இல்லைப்பா நீ வேணால் நினச்சிக்கோ, ஆனால் மாட்டுறதுக்கான வாய்ப்பே நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டோம், ரோகிணியை மாட்டிட்டா எங்களுக்கு அதே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது இதுக்கப்புறமாவது ரோஹிணி மாட்டுற மாதிரி ஏதாவது சீக்வன்ஸ் வருமா, இல்லை அப்படின்னா ரோஹிணியை வந்து வழக்கம் போல் தப்பிக்க விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்கம் போல் தப்பிக்க தான் விட போகிறாங்க. ஏன்னா அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரோஹிணி மட்டும் என்ன தப்பு பண்ணாலும் யாருமே அவங்களை கண்டுபிடிக்க மாட்டாங்க, யாருமே அவங்க கிட்ட கூட நெருங்க முடியாது. அந்த மாதிரிக்கு தான் எபிசோட் போய்கிட்டு இருக்குது. சீக்கிரமே இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு ரோஹிணி பற்றின விஷயங்கள், ஏன்னா முத்துவுக்கு வந்து இப்போ ஒரு க்ளூ கிடச்சிருக்குது. அது என்ன அப்படின்னா பெரங்கலத்தூர். ஸோ அந்த மாதிரி ஒரு ஊர், அந்த மாதிரி ஒரு இடத்துல யாருக்கோ ஒருவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாடகை கொடுத்து தங்க வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம முத்து வந்து நோட் பண்ணிட்டாரு. அப்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, பார்லர் அம்மா யாரை தங்க வச்சிருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்கு வந்திருக்குது. இந்த கேள்வியவாவது ஒரு என்ன சொல்ல ஒரு க்ளூவாக வச்சுக்கிட்டு தேடி போனாங்க அப்படின்னா, ஏன்னா அங்கே ஒரு இருக்கிறது யாரோ ஒரு முக்கியமான ஆள், அவங்களுக்கு வீட்டுக்கு வாடகை கொடுத்து வந்து தங்க வச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஆள் யாராக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். ஒரு நார்மல் மனுஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்திருக்கும். அப்போ முத்துவுக்கும் அதே கேள்வி வருது. அதற்கு வந்து பதில் வந்து அவர் தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஆனால் இதெல்லாம் வந்து அவருக்கு சந்தேகம் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா தேட மாட்டார். ரோகிணி பற்றின விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த பற்றின விஷயங்களை வந்து தேட மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார். இவர் எதுவுமே பண்ண மாட்டாராம். ரோகிணியாவே வந்து நான் தான் அந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேன், நான் அவ்வளோ பெரிய குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க, நம்ம ரோகிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வராது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் கூட அதுக்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் இருக்குது. என்னங்கடா அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளியே வரணும், அப்பப்போ ரோகிணிக்கும் சில பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க ப்ரோ, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறமும் இதே விஷயத்தை வந்து நடக்க வைக்கிறாங்களா இல்லை அப்படின்னா வேற மாதிரி மாற்றி நடக்க வைக்கிறாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியலாம். பார்ப்போம். இதுக்கப்புறமாவது கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து மாற்றி சேஞ்சஸாக வந்து பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஆனால் எது எப்படியவங்க ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது, ரோஹிணி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மாட்ட மாட்டாங்க. எந்த விஷயம் பண்ணாலும் வந்து அவங்களுக்கு மட்டும் எக்ஸப்ஷன், நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் ரோஹிணி அப்படின்ற மாதிரி சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், நான் மாட்ட மாட்டேன் அப்படின்றதுல நம்ம ரோஹிணியும் தெளிவாக இருக்காங்க. என்ன பிளான் வேணால் பாருங்களேன், ஸ்கெட்ச் போட்டு அவங்க பாட்டுக்கு எந்த பிளானாக இருந்தாலும் அடிச்சு நொறுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எப்படி போட்டாலும் அவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பக்கா பிளானோட தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த முறையும் பக்கா பிளானோட தான் எல்லா விஷயத்துலையும் இறங்கியிருக்காங்க. ஆனால் இந்த முறை சில சிக்கல் அவங்களுக்கு வரப்போகுது.
அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிட்ட பிளான் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சிட்டிட்ட பிளான் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க தெரியாது, இந்த அமௌண்ட்லாம் கண்டுபிடிச்சி கொடுக்கணும், உனக்கு வந்து அறுபதாயிரம் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அதுவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா அதை தேடி போனாலும் கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னதான் நீங்கள் அவங்க தேடினாலும் கண்டுபிடிக்க போகிறது யார் அப்படின்றது நமக்கு ரிசல்ட்டு நல்லாவே தெரியும். நம்ம முத்து மீனா தான் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கதையாவது உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதை தாண்டி நம்ம முத்து மீனாவோட அந்த பொசிஷன் இதில் என்னவா இருக்குது, அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு ஃபன்னாக ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போகும். ஆனால் அதையெல்லாம் தாண்டிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுற்றி சுற்றி வந்து ரோஹிணி, மனோஜ், முத்து, மீனா இப்படி ஒரு காம்படிஷனுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியே போய் அவங்க சில விஷயங்கள் பண்ணும்போது தான் நிறையா முக்கியமான தகவல்லாம் கிடைக்கும். முத்து மீனாவுக்காக இருக்கட்டும், நம்ம ரவி சுருதிக்காக இருக்கட்டும், மனோஜ் மீனாவுக்காக இருக்கட்டும். ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு இவங்க என்ன பண்ணணும், வெளியே போய் எல்லா விஷயத்தையும் தேடணும். அப்போ தான் இவங்களுக்கு வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு குறை மட்டும்தான், நம்ம ரோஹிணி மாட்ட வேண்டிய ஒரே ஒரு குறை மட்டும்தான். அவங்களும் நாளுக்கு நாள் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் சிக்காமல் அவங்க பாட்டுக்கு என்ன நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கடா, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி நான் கடைசி வரைக்கும் மாட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த தெனாவட்டை தான் நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது நடக்குமா நடக்காதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியால தான் போய்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இவ்வளோ தப்பு பண்ணியும் அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வரல அப்படின்னா அது நல்லாவா இருக்கும்? அப்பப்போயாவது அவங்களுக்கான ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, அப்போவே அவங்களுக்கு சுருதி பல்ல பிடுங்கி விட்டாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையிலே ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த மாதிரி சில தப்பான விஷயங்கள் அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு அப்பப்போ பனிஷ்மெண்ட் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி அல்லது எதிர்பார்த்து கொஞ்சம் பூர்த்தி செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அப்பாடா பரவாயில்ல சூப்பராக சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இவங்க என்ன தப்பு வேணால் பண்ணுவாங்களாம், ஆனால் அவங்க மட்டும் மாட்டவே மாட்டாங்களாம். அப்படி தான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புங்க. நிச்சயமாக அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கூடிய சீக்கிரமே முத்துவுக்கு இருக்கிற க்ளூவை வச்சுட்டு ரோகிணி யார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, எங்கேருந்து வந்திருக்கா அப்படின்ற மாதிரி தகவலை தேடி அலைய போகிறாரு. அப்படி அலையும் பட்சத்தில் அவருக்கு நிச்சயமாக ரோகிணி பற்றின தகவல் கிடைக்கிறதுக்கான நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்படி மட்டும் அவருக்கு ஒரு சில தகவல் கிடைச்சிச்சுன்னா போதும், அதை வச்சே ரோகிணி யார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்கா, அவளோட நோக்கம் தான் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவாரு. அதுதான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் கூட. ஸோ சீக்கிரமே அந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. கூடிய சீக்கிரம் ரோகிணி யார், எங்கேருந்து வந்திருக்காங்க, எதற்காக மனோஜை திருமணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் ஒன்றின் பின் ஒன்றா வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி எப்படி இந்த சதிவலையில சதிவலையிலேருந்து தப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து மாட்டாமல் இருந்தாங்க, ஆனால் இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. அவங்க மாட்டுறதுக்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு. பார்ப்போம் என்ன தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எபிசோட் இப்போ வரைக்கும் இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.